கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும், கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும் கூடுவிட்டு உன் ஆவி போனால் கூட உன்னோடு வருவதில்லை. வருவாய் தருணமிதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகிறார். கண்ணுக்கு பதில் கண், பல்லுக்கு பதில் பல் என்பதுதான் இந்த உலகத்தினுடைய வழக்கமாக இருக்கிறது. உலகத்தில் தவறு செய்யும் பொழுது தண்டனை நியமிக்கப்படுகிறது. தண்டனைக்கு ஒரு எல்லையும் இருக்கிறது. அதாவது எந்த ஒரு தண்டனையும் ஒரு மனிதன் செய்த தீங்கை விட அதிகமாக இருக்கக்கூடாது என்பதே நியதி. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குற்றமற்றவராகவும் களங்கமற்றவராகவும் இருந்தும் கூட மனுக்குலத்தின் பாவங்களின் பாவ பாரத்தையெல்லாம் அவரே ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையில் மனுக்குலத்தின் பாவ தண்டனையை அவர் சகித்து முடித்து விட்டார். அவர் பாவம் இல்லாதவராயிருந்தும் பாவம் அறியாதவராயிருந்தும் முழு மனுக்குலத்தின் பாவத்திற்கான தண்டனையை அவர் அளவுக்கு அதிகமான நிலையிலே சிலுவையிலே சகித்தார். மனுஷர்களுக்கு ரட்சிப்பின் வழியை உண்டாக்கினார். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அவருடைய பலிமரணத்தில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் ரட்சிப்படைகிறார்கள். மேலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய சுபாவத்தை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு என்று கூறுகிறார். இதன் பொருள் உனக்கு விரோதமாய் தவறு செய்பவர்களை மன்னித்துவிடு என்பதேயாகும். அவர் தம்மை துன்பப்படுத்தினவர்களை மன்னித்தார். மனம் திரும்பி வந்த பாவிகளை மன்னித்தார். நீங்களும் ரட்சிப்பை பெற்று இந்த விதமாக இயேசு கிறிஸ்துவின் சுபாவத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இதுவே தேவனிடம் நாங்கள் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.